ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க முருங்கைக்காய் தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் மிளகு, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், சிறிதளவு உப்பு எல்லாம் போட்டு நல்லா மிக்சியில் நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு கடாய் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு தாளிக்க சோம்பு, பிரியாணி இலை, ரெண்டு கிராம்பு, சின்ன துண்டு பட்டை, கொஞ்சம் கல்பாசி, ரெண்டு காஞ்ச மிளகாய் பிச்சு போட்டுக்கோங்க. இதோட ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஒரு சின்ன வெங்காயம் நறுக்கி சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. நான் ஒரு ரெண்டு முருங்கைக்காய் எடுத்திருக்கேன், அதையும் நறுக்கி இந்த சமயத்தில் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை இந்த சமயத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு ஓரளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்து ஊற்றிங்க. ஆனால் திக்காக இருக்கும், அதனால் தண்ணி கொஞ்சம் ஊற்றி நல்லா வேக விடுங்க. மசாலா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வேக விடுங்க. தேவையான அளவு உப்பு பார்த்து சேர்த்துக்கங்க. இப்போது நம்ம ஆல்ரெடி அந்த அரைச்சதுலேயும் உப்பு போட்டிருக்கோம், அதனால் பார்த்து உப்பு சேர்த்துக்கங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி கரைச்சி ஊற்றிக்கங்க. இதை க்ளோஸ் பண்ணி நல்லா வேக விடுங்க. அப்பப்போ எடுத்து கிண்டி விடுங்க. நல்லா மசாலா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து சாம்பார் சாதம், கீரை சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா தொ தண்ணி வற்றி திக்காக வரும். பாருங்கள், இப்போ முன்னாடி இருந்ததுக்கு எவ்வளோ தண்ணி வற்றிருச்சுன்ட்டு இப்போ திக்காக வந்துருச்சு. உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ இந்த அதை பார்த்துட்டு நீங்கள் ஆஃப் பண்ணிக்கோங்க. இந்த சமயத்தில் கொஞ்சம் கொத்தமல்லி தூவி இறக்கிடுங்க. தோசை, சப்பாத்திக்கு கூட நீங்கள் தொட்டுக்கலாம், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு சொல்லுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், இது ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருந்துச்சு. Thank you friends.